ஆ, இன்னும் புறப்படலையா? ஆ, என்னண்ணே கார் ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ, கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏண்ணே பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். பந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. என்னண்ணே என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு.
ஆஹா,
ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்தே தப்பு, கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தது தப்பு, யானை வந்தா தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சு ஏறுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்து விட்டான் போல இருக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
ஆ, என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், தானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு தான் அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணே
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுற, இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணே, நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
ஆ, யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி.